அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹும்ம யா கனியு யா முக்னி அக்னினா பிஹலாலிக அன் ஹராமிக பிதாஅத்திக அன் மஅசியதிக பிஃபதுலிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம யா ஹன்னான் யா மன்னான் யா தையான் யா சுல்தான் யா அல்லாஹ் அப்துன் பிபாபிக வாக்கிஃபு முத்தலர்ரிஉ மின் ஹதாயா யா அர்ஹமர் ராஹிமீன இர்ஹம்னா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம அர்சுக்னா இல்ம தௌஹீத் வ அமலல் இஹ்லாஸ் வ ஹுஸ்னல் காத்திமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சய்யிதுனா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியம் வ ரசூலா. அம்மா பாத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஃபிர்லி வலி வாலிதைய வலி அசாதீதிய வலி ஜமீஇல் முஃமினீன் வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன் வல் முஸ்லிமாத் அல்லாஹியா மின்னும் அல்லம்வாத் இன்னக முஜீபுத் தஅவாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் இர்ஹம்னா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தின் லிகுல்லி சப்பாரின் ஷகூர். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப சகோதர சகோதரிகளே, எல்லாம் அல்ல அல்லாஹ் நமக்கு குர்ஆனின் மூலமாக உபதேச ரத்தினங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றான். குர்ஆன் என்பது இம்மையின் விளைவுகளையும் மறுமையின் நன்மைகளையும் பிரித்து காண்பிக்கின்ற அருள் வாக்கிய சொற்கள்.
இம்மையின் மீது முஹப்பத் வைத்து அல்லாஹ் ரசூலை மறந்து வாழக்கூடிய கூடியவர்களுடைய கதியையும் இம்மையில் லிமிட்டாக வைத்து கொண்டு அல்லாஹ் ரசூல் சொன்ன பிரகாரம் வாழ்ந்து வெற்றி பெறக்கூடிய நல்லடியார்களின் நிலைகளையும் இந்த குர்ஆனின் மூலமாக மிக விவரித்து விளக்கி அருளாக அல்லாஹ் எடுத்து போதிக்கின்றான். இந்த ஆயத்திலே அல்லாஹ் குறிப்பிடும்போது அல்லதீன யஸ்தஹயூன யஸ்தஹிப்பூனல் ஹயாத்தத் துன்யா, இந்த உலகத்தை நேசித்து பிரியம் வைத்து மறுமையை விட உயர்ந்ததாக நினைக்கக்கூடியவர்கள், வயசுத்தூன அன் சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில் செல்பவர்களை குறை காணுவார்கள், தடுப்பார்கள். இதை செய்யாதே, அதை செய்யாதே, இதுக்கு போவாதே, அதுக்கு போவாதே என்று சொல்வார்கள். வயபுகூனஹா இவஜா, இவர்கள் வேணுமென்றே மர மன முரண்டின் காரணமாக தடுக்கிறாங்க. உலாய்க்க இந்த மக்கள் ஃபீ லலாலிம் பயீத், மிக தூரமான வழிகேட்டில் இருக்கின்றனர், நல்லோர்களையும் சேர்ந்து வழிகட்டு கெடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுறான். பிறகு ஒமா அர்சல்னா மின் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமி, இந்த உலகத்தில் அனுப்புகின்ற ஒவ்வொரு நபிகளையும் அந்த அந்த மக்கள் பேசுகின்ற பாஷைகளிலே, தாய் பாஷை என்று இருக்கே அந்த பாஷையிலே தான் அல்லாஹ் அனுப்புகிறான். அப்போ அந்த அந்த நபிமார்களுக்கு அவர் அவர்களுக்கு தாய் பாஷை என்னவோ அதன் அடிப்படையிலே தான் நபியாக அனுப்பி வேதத்தையும் சூஃபுக்களையும் அல்லாஹ் கொடுக்குறான். யுபையின லஹும், அந்தந்த பாஷையிலே அந்தந்த லிசானிலே அந்தந்த சொற்களிலே அந்த நபிகள் உபதேசங்கள் செய்வதற்காக விளங்குவதற்காகத்தான் அல்லாஹ் அனுப்புகிறான். லஹும், அந்த மக்கள் இதெல்லாம் வாங்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஃபயுல்லில்லாஹு மன் யஷா, அல்லாஹ்வுக்கு முரண்பட்டு நடப்பதால் அல்லாஹ் அவர்களுக்கு வழிகேட்ட கொடுத்துட்றான். வயஹ்தி மன் யஷா, அந்த நபியுடைய பேச்சை கேட்டு திருந்தி வாழக்கூடியவர்களுக்கு நேரான வழியை எல்லாம் கொடுத்துட்றான். ஒஹுவல் அசீசுல் ஹக்கீம், அவன் கண்ணியமான அறியக்கூடிய மதி நுட்பமான ஞானம் உடையவனாக அல்லாஹ் இருக்கான். இந்த ஆயத்தில் இருபெரும் கருத்தை அல்லாஹ் வைக்கிறான். நபிமார்கள் அந்தந்த பாஷையை யார் பேசுகிறாங்களோ அந்த பாஷையில தான் அல்லாஹ் அனுப்புகிறான்.
இறுதியாகத்தான் லிசானன் அரபியன் முபீன் இறக்கினான் அல்லாஹ். ஒரே பாஷை ரசூலுல்லாவுக்கு முழு உலகத்திலேயும் அரபி பாஷை, நபிமார்களுக்கு அந்தந்த கவுமுகளுக்கு அந்தந்த பாஷை. இப்போ நமக்கு அரபி ஓத தெரியுது, குர்ஆன் ஓரளவு அரபி விளங்கிக்கிறோம், சின்ன சின்ன வேடுகளுக்கு அரபி வார்த்தையை புரிஞ்சுக்கிறோம். உலமா பெருமக்களாக இருந்தால் அரபி பேசுகிறது மாதிரி அவர்கள் அந்த ஆயத்து ஹதீஸுகளுக்கு விளக்கமும் அளிக்கிறாங்க. அறிஞர்கள், நல்லோர்கள், நாதாக்கள், முஃபஸ்ஸர்கள், முஹத்தீஸுகள். அப்போ நாம் நாட்டால் வேறையாக இருந்தாலும் அரபி மொழி கற்றுக்கிட்டோம், அல்லாஹ் கற்றுக் கொடுத்துட்டான். எல்லா உருது பேசினாலும், மலையாளம் பேசினாலும், தமிழ் பேசினாலும், இங்கிலீஷ் பேசினாலும், சுரியானி பாஷை பேசினாலும், எந்த உலகத்தில் பாஷை இருக்கா, கன்னடா பேசினாலும் தெலுங்கு பேசினாலும் எல்லாத்துலேயும் விளக்கங்கள் இருக்குது, பயான் இருக்குது. அஜர்த்துக தொழு வைக்கிறது அரபியில் தான், பயான் செய்கிறது அவங்கவுங்க பாஷையில் விளக்கம். குர்ஆனுக்கு விளக்கம் தர்றது அவங்கவுங்க பாஷையில், கன்னடாவா, அதே மாதிரி கேரளாவா, அதே மாதிரி வடக்கன்களா, அது உருதா, ஹிந்தியா, எல்லா துறையிலையும் குர்ஆனுடைய அர்த்தம் ஹதீஸுடைய அர்த்தம் வந்துருச்சு அச்சிட்டு. அப்போ அந்தந்த கவுமுகளுக்கு தகுந்தார் போன்றுதான். அதை புதுசாக இந்தியாவில் ஒரு வெண்ணெய் வந்து விளக்கெண்ணெய் மாற்ற பார்த்துச்சு. ஒரே பாஷை, ஒரே நாடு, ஒரே இது எப்படியா வரும்? சுத்தமாக தமிழ் பேசுனவன் இந்தியடா பேசுனா எங்கே பேசுவான்? ஒரு காலத்தில் தான் இந்தியை பூரா நாசம் பண்ணி விட்டீங்க, உருதையும் நாசம் பண்ணி விட்டீங்க, எந்த பாஷையும் வேணாண்டு. அப்போ பள்ளிக்கூடத்தில் படித்து கொடுத்துருக்கணுமா இல்லையா? இன்றைக்கும் கேரளாவில் லாங்குவேஜ்னு ஒரு பாஷை இருக்குது. அந்த பாஷையில் படிக்கிறவங்க ரெண்டாவதுக்கு மேலே அவங்க என்னென்ன பாஷையை விரும்புகிறாங்களோ எல்லாம் எடுத்துக்கிறாங்க. அதிகமான ஹிந்துக்கள் இன்றைக்கி அரபி எடுத்து படிக்கிறாங்க. அதனால தான் கேரளாவுடைய ஹிந்துக்களில் அதிகமான மக்கள் அரபு நாட்டில் போய் வேலை செய்கிறாங்க. அவங்க எதுக்கு படிக்கிறாங்க? உலக காரியத்துக்கு. முஸ்லீம் நாட்டுக்கு போனால் அரபி பேசணும். அந்த அரபிக்கு தெரிஞ்சதுனால அங்கே போய் பொண்டாட்டி பிள்ளையோடு வாழ்கிறாங்க, சொகுசாக சம்பாதிக்கிறாங்க, ஊருக்கு வர்றாங்க, கோடீஸ்வர மாதிரி வாழ்ந்துட்டு போகிறாங்க. இந்தியாவில் உள்ளவன் வடை விற்கவும் பஜ்ஜி விற்கவும் பஜ்ஜியை தேடவும் தான் இருக்கும். ஏன்? நம்முடைய இந்த தமிழ்நாட்டு மண் நம்மளுக்கு உயர்ந்த மண், உயர்வான மண், உலகத்திலேயே அருள் வாய்ந்த மண்.
ஆனால் அந்த மண்ணை பொன்னாக வாழ விடாமல் சிதைவாக ஆக்கிவிட்டார்கள். நம்ம மண்ணில் விளையிற மாதிரி யாரில் உள்ளேயும் விளையலைங்க. தமிழ்நாட்டில் என்ன வளம் இல்லை, எல்லாம் வச்சிருக்கான்ல. தங்கமா, பிளாட்டினமா, வெள்ளியா, எல்லாம் நம்ம மண்ணில் இருக்கு. இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிருக்கான் இந்தியாவில் கடலில் இந்தியாவுடைய எல்லையில் தங்க மலை இருக்குன்னு. தங்க மலை இல்லைடா, தங்க மண் மலை மாதிரி குமிஞ்சிருக்கு. ஆனால் இதை எடுக்க போனால் அவன் வருவான் எனக்கு, இவன் வருவான் உனக்கு, இவன் வருவான் எனக்கு. இருக்கிறது நம்ம இல்லை, என்ன இல்லை. மக்கள்கிட்டயே நோண்டி மக்கள் காசையே கொடுத்து மக்களையே சிரமப்படுத்தி எல்லாம் ஒரு சாதாரண பண்ணுக்கு கூட வரி போடக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு இந்த சமூகம் ஆயிருச்சுன்னு சொன்னால் என்ன காரணம்? மக்களை மதிக்கவில்லை. யாருடைய கையிலையும் பரக்கத்தும் இல்லை. இன்னைக்கு என்னைக்கு சில்லற காசை ஒழிச்சானோ அன்னைக்கோட வாழ்வு போயிருச்சு. செயல் இழப்பு, நோட்டு செயல் இழப்பு, நோட்டு உன்னை என்ன செஞ்சிச்சு? செயல் இழக்க. இது போன்றுதான் மனிதர்கள் அல்லாவிற்கு செய்கின்ற வாழ்க்கையில் வெளிநடப்பு செயல் நடப்பு செஞ்சிட்டாங்க. அதனால் இந்த உலகத்தில் அதிகமான வறுமை, விலைவாசிகள் ஏறிடுச்சு. என்னங்க, எண்பது ரூபாய்க்கு விற்ற ஒரு கிலோ ரென்னு இன்னைக்கு நூற்றி தொண்ணூறுரூவா. எத்தனை மடங்கு ஏறி இருக்கு? பத்து பர்சன்ட் இல்லை, ஒம்பது பர்சன்ட், தொண்ணூறு பர்சன்ட் ஏறிடுச்சு. நூறுரூவாய்க்கு இன்னும் பத்து ரூபா போட்டால் நூறுரூவா, நூற்றி தொண்ணூறுரூவா ஒரு கிலோ ரின். எவ்வளோக்கு விற்றுச்சு? எண்பது ரூபாய்க்கு விற்றுச்சு. நூற்றி இருபது ரூபா ஏறி இருக்கு. அப்படி என்னடா ஏழையை செஞ்சாங்க அவங்க வாயில் மண்ணள்ளி போடுறதுக்கா? ரயிலில் டிக்கெட் எடுக்கிறோம், அதை திருப்பி நாங்கள் வரலாண்டி ரிட்டர்ன் பண்ணால் இருபது முப்பது பர்சன்ட் பிடிச்சிட்டு மிச்சத்தை கொடுத்துருவாங்க. இப்போ டிக்கெட்டு எடுத்தாச்சுன்னா போனாலும் போகலண்டாலும் அந்த டிக்கெட் செல்லாது, எல்லா காசும் அபேஸ். என்ன நிர்வாகங்கள்? அதைத்தான் சொல்கிறான். இந்த உலகத்தில் வேண்டாம் நீ கும்மல் அடிச்சுக்கிட்டு இருக்கலாம். வசதி இருக்குன்றதுக்காண்டி அடுத்து வசதி இல்லாதவனை பார்த்து உண்மையான வசதி உள்ளவன் ஒரு துணியை அணிய, நல்ல துணியை அணிய வெக்கப்படணும். நல்ல உணவு திங்க அழுகணும் அவன். ஏன் நமக்கு கீழே நம்ம ஆட்சியில் இவ்வளோ மக்கள் கஷ்டப்படுறாங்க, மழை வெள்ளத்தால் அழியுது, இயற்கையின் சீற்றத்தால் மக்கள் குற்றத்தால் அழிக்கப்படுறாங்க அல்லாவால். நம்ம ஒரு வக்து சோறு நிம்மதியாக திங்கிறோமே, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு நினச்சா உண்மையாக திங்க மனசு வராது. குடி என்ன, கூத்தாடி என்ன, கும்மாளம் என்ன, குட்டி என்ன, இப்படி ஆட்சி செய்யக்கூடியவர்களுக்கு எப்படி நல்லது பிறக்கும்? அதனால தான் இந்த உலகத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான்.
ஃபயுல்லிலுல்லாஹு மன் யஷா, நாடியவர்களை இந்த உலகத்தில் சொகுசை கொடுத்து வழி கெடுத்துருவான், சைத்தானை விட்டு வழி கெடுக்க வச்சிருவான். யஹ்தி மன் யஷா, நல்லோர்கள் என்ன செய்வாங்க? எல்லா நிலையிலையும் நல்லோர்கள் பாதி இருப்பாங்க. ஆகையினால ஒரே நாடு, ஒரே உலகம், ஒரே டிஜிட்டல், ஒரே சப்பை அப்படி கொண்டு வரவே முடியாது. நாடுதோறும் மக்கள் வேறு, பாஷைகள் வேறு, அவர்களுடைய நிழல்கள் வேறு, உணவுகள் வேறு, வாழ்வின் ஆதாரங்கள் வேறு, இப்படித்தான் வேறுபட்டிருக்கும். அரபு நாட்டில் வாழ்வாதாரம் என்ன? கச்சா எண்ணெய், பெட்ரோல், பேரிச்சம்பழம். தங்கம் எங்கே இருக்கலாம், அது வேறு விஷயம், நமக்கு தேவையில்லாத. இந்தியாவுடைய உடமாதாரம் வேணால் என்ன எல்லாம் இருக்குது இந்தியாவில், எல்லாம் கொடுத்துருக்கான் அல்ஹம்துலில்லாஹ். அதை போதுமாக்கும் மனம்தான் இல்லை. எத்தனை ஊடு கஷ்டப்படுறாங்க. நான் வந்தால் வீடு தருவேன், இவன் வந்தால் வீடு தர்றான்றான், ஆ பத்து லட்சம் வீடு, அஞ்சு லட்சம் வீடுன்றான். ஒரு ஊரை எடுத்துக்கங்க, திருச்சி மாவட்டம் திருச்சி எடுத்துக்கங்க. இதில் சொந்த வீடு இல் இருந்தவங்க போக இல்லாதவங்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா? எங்கே தர்றான்? இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் தள்ளி காட்டில் கொண்டு போடுறான். ஒரே இடத்துல அப்படியே அடுக்கடுக்காக டப்பா மாதிரி அடுக்கிறான். வயசானவங்க ஏறி போயிட்டு இறங்கி வர முடியுமா? ஏன் உனக்கு இந்த அவலம்? ஒரு ஐநூறு சதுரடி, ஒரு குடும்பத்திற்கு ஐநூறு சதுரடி ஒரு இடம். அந்த ஐநூறு சதுரடிக்குள்ளே நீ ஒரு வீட்டை கட்டு, கதவு போடுற, தகரத்தில் போடுற. ஏன் தகரத்தில் போடுற? காற்று இருந்தால் அடித்தாவே கடமுடா கடமுடான்னு இருக்கும். ஒரு கட்டையில் போடு. காட்டு மரங்கள் எவ்வளவோ இருக்குது, கவர்மெண்ட்டுடைய மரம், அதெல்லாம் மரமாக செஞ்சு போடு. இதெல்லாம் சகோதரர்களே எதற்கு உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகின்றது என்று சொன்னால், மிக சக்தி வாய்ந்தவர்கள், ஒரு கால் இஸ்லாத்திலே எம்எல்ஏ எம்பி என்று வரக்கூடியவர்கள் நீங்கள் இருந்தால் மனைவியை மாத்திர காரில் வச்சு ஒட்டிட்டு போவாதீங்க. ஏழை சமூக மக்களை கண் தொடங்க உங்கள் மனைவி பிள்ளைகள் நன்றாக வளரும். அதற்காக வேண்டி உபதேசிக்கின்ற உபதேசங்கள் தான் இவை. நாம் நேர்பற்றி வா நேர்வழி பெற்று வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் வாளிப்பதற்கு குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸின் மூலமாக சத்தியத்தை கொண்டு ஈவு இரக்கத்தோடு வாழ்வோம். அல்லாஹ் அருள் வாளிக்கட்டும். வாஹிர் தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.